எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி
சூப்பரான chicken gravy recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாங்க. இது ஒரு பேஸ்ட், ஒரு மசால் தூள் அரைச்சி வச்சுருக்கேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட போட சொல்கிறேங்க. இது ஒரு ரெண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். ட்ரையாக ஒன்று, வெட்டாக ஒன்று எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன் பை ஒன்னாக போடும்போது வந்து காமிக்கிறேன். இந்த ஸ்டைல் chicken gravy வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போது நான் வந்து இந்த ப்ரொசீஜர் வந்து பண்ணிடலாங்க. ரொம்பவே சிம்பிள் தான், பட் ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. ஒரு குக்கர் வச்சுட்டு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு இது வந்து போட்டு தாளிச்சிக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயம், முழுசாக மூணு பச்சை மிளகாய் இதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் முழுசாக போடும்போது அந்த ஃபே ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கருவேப்பில் போட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா வந்து சேர்ந்து வதங்கி வரணும். நல்லா வதங்காமல் அடுத்த பொருள் போட வேண்டாம். நல்லா வந்து வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் உப்பு மஞ்சத்தூள் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஒரு இப்போ டென் டேஸ்க்கு ஒன்ஸ் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்குவேங்க. அப்படி வைக்கும்போது கெட்டு போகாமல் இருக்கும். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கி வரும். அதுக்காக போட்டு நல்லா வதக்கிட்டு இது அடுத்ததாக
ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, ஒரு அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கிலோ சிக்கனுக்கு நான் அளவு சொல்லிகிட்ருக்கேங்க. அஞ்சு தக்காளி, ஒரு ஏழு பச்சை மிளகா, மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று, அதாவது ரொம்ப பெருசாக இல்லாமல் சின் அளவான வெங்காயமாக பார்த்து ஒன்று எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட கட் பண்ணி போட்டு இந்த பேஸ்ட் வந்து அரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா கிரேவிக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். அப்புறம் வந்து டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. அப்புறம் இது இதெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மசாலா பொருள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள், கரம் மசாலா, அப்புறம் கொத்தமல்லி தூள், அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், இவ்வளோதாங்க சேர்க்க வேண்டிய மசாலா தூள். இது எல்லாம் போட்டு நல்லா வந்து இந்த மசாலா கலங்கி பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வந்து வதக்கணும். நல்லா வதங்கி எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கணுங்க. வதங்கினதுக்கப்புறம் நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்ச சிக்கனை இது கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. சிக்கன் வந்து மீடியம் சைஸ் பீஸாக போட்டுக்கங்க. ரொம்ப வந்து பெரிய பெரிய பீஸாக இல்லாமல் மீடியம் சைஸ் பீஸாக கட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போது எல்லா சிக்கனையும் இந்த மசாலா கூட ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
நம்ம வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் அளவாக வந்து உப்பு போட்டிருக்கோம். இனி உப்பு போடும்போது அதை கன்சிடர் பண்ணி பார்த்து கரெக்டாக போட்டுக்கோங்க. உப்பு அதிகமாக போடாமல் பார்த்து போட்டுக்கோங்க. ஏற்கனவே போட்டதுனால நான் கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இந்த ஜாரை வந்து நல்லா தண்ணி ஊற்றி இப்படி அலாசணும் அப்படின்னா அதில் இருக்கிற எல்லா மசாலாவும் வந்து வந்துருங்க. இப்போது இதை வந்து நம்ம இந்த சிக்கனில் வந்து ஊற்றிக்கலாங்க. அப்புறம் இது கூட கொஞ்சமாக தண்ணி, எவ்வளோ கிரேவிக்கு தேவையோ அந்த அளவு தண்ணி. நான் டோட்டலாக இதில் ஒரே டம்ளர் தண்ணி மட்டும்தாங்க ஊற்றிருக்கேன். இதுவே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வெந்து வரும்போது தண்ணி விட்டு வரும். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி கிரேவி வேணும், திக்காக வேணுமா இல்லை வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணுமாங்கிறது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி விட்டுக்குங்க. ஒரு பிளேட் போட்டு இதை வந்து மூடி வச்சிடலாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பாருங்கள் எவ்வளோ வந்து தண்ணி விட்டுருக்குன்னு. நாம் ஒரு குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் தான் விட்டோம். ஆனால் இதில் எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். நல்லா தண்ணி விட்டு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் மூடி போட்டிங்க அப்படின்னா அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்கு முன்னாடியே மூடி போட்டிங்க அப்படின்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நான் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போது விசில் விட்டு எடுத்து இங்கே பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. இதுக்கு முக்கியமாக லாஸ்ட்டாக ஒரு பொருள் சேர்க்கிறேங்க, ஒரு மசாலா. அது வந்து என்னோட சீக்ரெட் மசாலானாவே சொல்லலாம். இது என்ன அப்படின்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, கருவேப்பில் ஒரு கொஞ்சமாக, இது எல்லாமே போட்டு ட்ரையாக பச்சையாக அரைச்சிக்கணுங்க. இந்த மசாலா தூள் ஆட் பண்ணும்போது கிரேவிக்கு சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் மசாலா லாஸ்ட்டாக சேர்த்து பாருங்கள். இது ரொம்ப நேரம் இந்த மசாலா போட்டு கொதிக்க வேண்டியதில்லை. அப்படியே போட்டால் மட்டும்தான் இதோடைய டேஸ்ட் வைஸ் ஸ்மெல்லும் நல்லா இருக்குங்க. இப்போது கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சூப்பரான chicken gravy ரெடி. என்னோடய ஸ்டைல் chicken gravy நான் இப்படி தாங்க பண்ணுவேன். இந்த ஸ்டைலில் நீங்கள் chicken gravy பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் எல்லாத்துக்குமே, உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. இது எப்படின்னு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சாப்பாடோட சப்பாத்தியோடையும் சூப்பராக இருக்குங்க.